ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு ஊரில் கணவர்கள் விற்கப்படும் கடை திறக்கப்பட்டது. அந்த கடை வாசலில் கடையோட விதிமுறை போர்டு வைத்திருந்தார்கள். அது என்ன? கடைக்கு ஒரு தடவை தான் வரலாம். கடையில் மொத்தம் 6 தளங்கள் இருக்கும். ஒவ்வொரு தளத்திலேயும் இருக்கின்ற ஆண்களோடு தகுதிகள் மேலே போக போக அதிகமாகிக் கொண்டே போகும். ஒரு தளத்திலே இருந்து மேலே போயிட்டா மறுபடியும் கீழே வர முடியாது. அப்படியே வெளியே தான் போக முடியும். இதையெல்லாம் படித்துவிட்டு ஒரு பெண்மணி கணவர் வாங்க கடைக்கு போகின்றாள். அட, கணவர் வாங்குவது என்ன காய்கறி வாங்குகிற மாதிரி கஷ்டமா என்ன? சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. முதல் தளத்திலே அறிக்கை பலகையிலே முதல் தளத்தில் இருக்கும் கணவர்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் அப்படி என்று போட்டிருந்தது. இது அடிப்படை தகுதி அப்படி என்று நினைத்து கொண்டு இன்னும் மேலே போக முடிவு செய்கிறாள். இரண்டாம் தளத்திலே அறிக்கை பலகையில் இத்தளத்தில் இருக்கும் கணவர்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மற்றும் குழந்தைகள் மேல் அன்பு செலுத்துவார்கள் அப்படி என்று போட்டிருந்தது. அதுவும் அடிப்படை தகுதி அப்படி என்று நினைத்து கொண்டு இன்னும் மேலே போகின்றாள். மூன்றாவது தளத்திலே அறிக்கை பலகை. இந்த தளத்தில் இருக்கும் கணவன்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மற்றும் குழந்தைகள் மேல் அன்பு செலுத்துவார்கள். அது மட்டும் அல்லாமல் வசீகரமானவர்கள் அப்படி என்று போட்டிருந்தது. அந்த பெண்மணி வசீகரமானவர்கள் என்று பார்த்ததும், ஆஹா, மூன்றாவது தளத்திலேயே இவ்வளவு தகுதிகள் இருந்தா மேலே போக போக இன்னும் என்னெல்லாம் இருக்குமோ அப்படி என்று நினைத்து கொண்டு மேலே போக முடிவெடுத்தாள். நான்காவது தளத்தில் அறிக்கை பலகை. இந்த தளத்தில் இருக்கும் கணவன்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மற்றும் குழந்தை மேல் அன்பு செலுத்துவார்கள். அது மட்டுமல்லாமல் வசீகரமானவர்கள், வீட்டு வேலைகளில் மனைவிக்கு உதவி செய்யும் விருப்பம் உள்ளவர்கள் அப்படி என்று இதைவிட வேறு என்ன வேண்டும்? நல்ல குடும்பம் அமையலாமே, கடவுளே மேலே என்ன இருக்குன்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படி என்று முடிவு பண்ணிவிட்டு மேலே போனாள். ஐந்தாவது தளத்திலே அறிக்கை பலகை. இந்த தளத்தில் இருக்கும் கணவன்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மற்றும் குழந்தை மேல் அன்பு செலுத்துவார்கள். அது மட்டுமல்லாமல் வசீகரமானவர்கள், வீட்டு வேலைகளில் மனைவிக்கு உதவி செய்யும் விருப்பம் உள்ளவர்கள், மிகவும் ரொமான்டிக்கானவர்கள் அப்படி என்று அவ்வளவுதான். அந்த பெண்மணியால் முடியவில்லை. சரி சரி, இங்கேயே யாராவது தேர்வு செய்யலாம் என்று நினைத்தாலும் இன்னொரு தளம் இருக்கே, அங்கே என்ன இருக்கும்னு பார்க்க முடிவு செய்தாள். சரி, மேலே போய் தான் பார்ப்போம் என்று போகிறாள்.
ஆறாவது தளத்திலே அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் கணவன்கள் யாரும் இல்லை, வெளியே செல்லும் வழி மட்டுமே உள்ளது. இந்த தளத்தை அமைத்ததற்கு காரணமே பெண்கள் திருப்திப்படுத்தவே முடியாதுங்கிற நிரூபிக்கத்தான். எங்கள் கடைக்கு வந்தமைக்கு நன்றி. பார்த்து பதமாக கீழே படிகளில் இறங்கவும் அப்படி என்று போட்டிருந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.